வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு தமிழ் அறிவு நிலா பாடத்தோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பயிற்சிக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவு நிலா பாடத்தில் கவிநிலா, தன்மதி, அழகன் 3 பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே பிள்ளைகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இன்று புதிர் போட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி தாத்தா சொல்லியிருந்தாங்க. இந்த 3 பேருக்குமே தாத்தாவும் பாட்டியும் 3 புதிர்கள் தனித்தனியாகவும் 4வது புதிர் பொதுவாகவும் கேட்குறாங்க. இந்த புதிர்களுக்கு இவங்க சரியாக பதில் சொல்லிடுறாங்க. அதை பற்றின பாடம் தான் இந்த அறிவு நிலா. வாங்க இப்போ அந்த பயிற்சியில் இருக்கிற கேள்விகளுக்கான விடை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள். இந்த சொல்லுக்குரிய பொருள் என்னதுன்னா இப்பொழுது. குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறிப்பு கூட்டல் ஏடு. எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதை கூட்டல் எதையோ. அமைதி கூட்டல் ஆகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அமைதியாகி. திரும்ப கூட்டல் திரும்ப என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் திரும்ப திரும்ப. வினாக்களுக்கு விடையளிக்க முதல் கேள்வி, கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் ஏன் மகிழ்ந்தனர்? இதற்கான விடை, இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறினார். எனவே கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் மகிழ்ந்தனர் அப்படின்னு எழுதிக்கலாம். 2 புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? அதற்கான விடை, 2 புதிர்களுக்கு விடையளித்தவர் கவிநிலா. புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள் யாவை? அந்த கேள்விக்கான விடை என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன், அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும். தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் புதிர் விடை சொல்கிறதுக்கான அவங்க கூறின விதிமுறைகள். காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை போட முடியும் என்று தன்மதி ஏன் கூறினாள் அப்படின்னா, காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காது. எனவே காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும் என தன்மதி கூறினாள். அதுதான் அதற்கான விடை. இப்போ பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட புதிர்களுள் உங்களுக்கு பிடித்த புதிர் எது? நமக்கு பிடித்த புதிர் எது அப்படின்னு கேட்டால் அந்த புதிர்களில் எந்த புதிர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை எழுதலாம். இப்போ உதாரணமாக உனக்கு சொந்தமானது, அதை உன்னை விட மற்றவங்க தான் பயன்படுத்துவாங்க, அந்த புதிர் எழுதலாம். அல்லது ஒரு நபரிடம் ஒரு நாளில் ஒரு கேள்வி கேட்கப்படுது, அந்த கேள்விக்கு கேள்வி ஒன்று தான், பதில் வந்து வேறு வேறு. ஆனால் எல்லா பதிலும் சரி அதுக்கானதும். ஏன்னா இது ஒவ்வொன்றுமே நம்முடைய சிந்தனையை தூண்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அந்த புதிர் ஏன் பிடிச்சது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து எழுதிடலாம். அடுத்து பார்த்தா பின்வரும் பாடப்பகுதியை உரிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்டுக. இந்த பாடப்பகுதி அறிவு நிலா பாடத்தில் உள்ள பாடப்பகுதி தான். இதை நல்லா நிறுத்தி நிதானமாக நம்ம வாசிக்கணும். வாசித்து முடித்த பிறகு அதுக்கடுத்து அந்த படித்த பகுதியின் மைய கருத்தை ஓரிரு வரிகளில் உங்கள் சொந்த நடையில் எழுதுக. இப்போ இந்த பாடப்பகுதியில் என்ன மைய கருத்துனா, சிந்தித்து செயல்பட்டால் கடினமானது எதுவும் இல்லை அப்படி எழுதலாம். அல்லது சிந்தித்து செயல்பட்டால் எதையும் சாதிக்கலாம் என்பதை எழுதலாம். இது போல் அந்த கவிநிலா வந்து அந்த கடினமான புதிரை கூட சிந்திச்சதுனால அவள் வந்து ஈஸியாக இந்த புதிரை கண்டுபிடிச்சிட்டா இல்லையா? அதனால் சிந்தித்து செயல்படும் பொழுது எதுவும் கடினமானது இல்லை அப்படின்னு நம்ம எழுதிக்கிடலாம். இப்போ இந்த இடத்துல வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. அந்த மேலே கொடுத்துருக்கிற பத்தியில் கேளுங்கள், தயாரானால், பொருட்கள், இடமில்லை, சினுங்கினால், சிந்தித்தால், போடுவேன், சிரித்தனர், வாழ்த்து அப்படின்லாம் இருக்குது இல்லையா? இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதிக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.